Bommi Kutty channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நாம் இன்னைக்கு உருளைக்கிழங்கு வச்சு தான் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு எல்லா சா வகையான சாதத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் அதில் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி வறுவல் தான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பக்கூடியது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குல என்ன செஞ்சாலுமே எப்படி செஞ்சாலுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து முதல்ல எல்லாத்துக்குமே தோல் சீவி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அப்புறமா இதை வந்து குட்டி குட்டியாக உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் நறுக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி அரை அரை இன்ச் அளவுக்கு நானும் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா ஒரு தண்ணியில் மண் போக நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவுனதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் கிழங்கு வந்து வறுவல் வந்து நம்மளுக்கு உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் கிறிஸ்பியாகவும் இருக்கும். நான் வந்து இதை லைட்டாக ஒரு கொதி விடுறதுக்கு வேக வைக்க போகிறேன். வேக வச்சு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். வேக வைக்கும் போதே உருளைக்கிழங்குல அரை வேக்காடு வேக வைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கலாம், ஏன்னா மசாலாவில் நம்ம உப்பு சேர்க்க வேண்டியிருக்கும். அதனால் இதுக்கு கம்மியான உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சு ஒரு கொதி வந்தவுடனே ஆஃப் பண்ணி வடித்து எடுத்துக்கலாம் தண்ணியை. பாருங்கள், நமக்கு கிழங்கு அரை வேக்காடு வெந்துருச்சு. இதை நான் வடித்து எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த வடித்து வச்ச கிழங்குல நாம் என்னென்ன மசாலாலாம் சேர்க்கலான்னு பார்க்கலாம். முதல்ல நான் வந்து இதில் இஞ்சி பூண்டு துருவினது இருந்துச்சு, அதை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பேஸ்ட்டாக இருந்தாலுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது நாம் இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்க்குறோம். நான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ரெடிமேட் மசாலா தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன பிராண்டாக இருந்தாலுமே அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சோட மஞ்சள் தூள், கொஞ்சமாக அரிசி மாவு. அரிசி மாவு கலந்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் எதுவாக இருந்தாலுமே ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்தது இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறிட்டு நம்ம உடனே வறுக்கனாலும் வறுக்கலாம், இல்லை ஊற வச்சு வறுக்கனாலும் வறுக்கலாம். நான் வந்து இப்போ உடனே செய்ய போகிறேன். கடாயில் குழம்பு கரண்டிக்கு ஒரு கரண்டி அளவு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து அவங்கவுங்க விருப்பம் தான், கூட்டியும் சேர்த்துக்கலாம் குறைச்சும் சேர்த்துக்கலாம். இது வந்து முழுசாக நிறையா எண்ணெய் வச்சு பூரி மாதிரி நீங்கள் பொரிச்சு எடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் எண்ணெயில் வறுத்து தான் எடுக்க போகிறேன். பாருங்கள், நம்ம விரைய வச்ச கிழங்கு அத்தனையும் இதில் கொட்டி கிளறி நல்லா கிறிஸ்பியாக ஆற வரைக்கும் வறுத்துக்கிட்டே இருக்கலாம். அடி பிடிக்காமல் அப்பப்போ கிளறி விட்டு கிளறி விட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு மூடி போட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா ஆல்ரெடி இது கொஞ்சம் வெந்த கிழங்கு தான். அதனால் நாம் எல்லா பக்கமும் வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். வறு வறுபடுற அளவுக்கு வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் கிறிஸ்பியாக நமக்கு கிழங்கு வறுபட்டு கிடச்சிருச்சு.
இந்த மாதிரி வறுவல் வந்து ரசம் சாதம், தயிர் சாதம், வரவல் ரைஸ் சாதம், என்ன ஒரு வரவல் சாதமாக இருந்தாலும் பரவாயில்ல, வெரைட்டி ரைஸ் ரைஸ் சாதத்துக்கும் சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கிழங்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் இதை நான் வந்து மோர் குழம்பு சாதத்தோடு சாப்பிட போகிறேன். நீங்கள் எந்த குழம்பு கூடனாலும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் நண்பர்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.
Subscribe பண்ணுங்க, பெல் அமுக்குங்க. Thank you all.